ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 839வது ஸ்லோகத்தை பார்ப்போம். அச்சேத்ய ரஷ்மி நியதக்ரமரத்னதுர்யா நிஷ்கம்ப கூபரநிபம் தததி பிரதீகம் क्रीडागतेषु मधुजित् पदपद्मलक्ष्म्याः कर्णीरतः त्वम् असि काञ्चनपादरक्षे. अच्छेद्य रश्मि नियतक्रमरत्नधुर्या निष्कम्प कूबरनिभं ददति प्रतीकम्. क्रीडागतेषु मधुजित् पदपद्मलक्ष्म्याः कर्णीरतः त्वम् असि காஞ்சன பாதரக்ஷே. அர்த்தம் எப்படி இருக்கு? காஞ்சன பாதரக்ஷே, தங்கமயமான பாதரக்ஷே பாதுகையே, அச்சேத்ய ரஷ்மி இடைவெளியின்றி ஒளி வீசுகின்ற வரிசையாக பதிக்கப்பட்ட ரத்ன கற்களின் ஒளியானது. இதெல்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துன்னு அர்த்தம் பண்ண வேண்டியிருக்கிறதுனால அச்சேத்தியன்னா சேதம் இல்லாமல் இருக்கிற, ரஷ்மினா ஒளி, அவ்வளோதான். அந்த ரத்ன கற்களின் ஒளியானது அச்சேத்ய ரஷ்மி நியதக்கிரம, இது மாதிரி வலுவான ஒரு சேதமும் இல்லாத கடிவாளம் போன்று இருக்கிறது. மேலேயும் ஒரு அச்சேத்தியம் இருக்குது, இங்கேயும் ஒரு அச்சேத்தியம் இருக்குது. அதில் நடுவில் கேப் இல்லைன்னு அர்த்தம். அச்சேத்தியன ஒரு சேதாரமும் இல்லாமல், ஒரு கடிவாளம் போன்று உள்ளது. இதனோடு கட்டப்பட்ட நன்கு பயிற்சி பெற்ற ரத்ன துர்யா, துர்யான்னா குதிரைகள், ரத்ன கற்கள்ங்கிற துரிய, ரத்ன கற்கள் என்கிற குதிரைகள். அதாவது ரத்ன கற்களிலிருந்து வருகின்ற அந்த ஒளிக்கதிர்களே அந்த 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 குதிரையை கட்டுப்படுத்துகின்ற அந்த கடிவாளம் எல்லாம் அந்த கயிறு குதிரைகளாக ரத்னதுரியாக குதிரைகளாக அந்த ரத்ன கற்களே இருக்கின்றன. பிரதீகம், பிரதீகம்ங்கிறது இந்த கட்டவரில் மாட்டிக்கிறதுக்கோசரம் ஒரு குமிழ் இருக்கும் பாருங்க, அதை சொல்கிறார். பாதுகையின் கட்டை விரல் குமிழ்கள் நிஷ்கம்ப திடமான கூபர கூபர நிபம் குதிரையை கட்டும் தேரின் முன்பகுதியாக இருக்கிறது. ஸோ இப்போ பாதுகை ஒரு தேர் மாதிரி சொல்கிறார். அந்த தேரில் கட்டியிருக்கிற குதிரைகள் ரத்ன கற்கள் ஆயிட்டா, அந்த ரத்ன கற்களிலிருந்து வருகின்ற ஒளிக்கற்றைகள் தான் அந்த குதிரையை கட்டுப்படுத்துகின்ற கயிறு. அதுக்கப்புறம் அந்த குமிழ் இருக்கா, அதுதான் தேரின் முன்பகுதி. அங்கே தான் குதிரையை கட்ட போகிறோம். இந்த கற்பனையோடு அப்படியே இருக்கும். ஸோ இது மாதிரி தேராக இருக்கிறது. இவ்வாறாக எல்லாம் இந்த ததத்தின்னா எல்லாம் சேர்ந்து இருக்கிற மதுஜித்து பத பத்மலக்ஷ்மியாக. மதுஜித்துன்னா மதுசூதனன், அவனுடைய பதம்னா அவனுடைய திருவடி, பத்மன்னா அது தாமரை போல் இருக்கிறது. ஆக மதுசூதனனின் திருவடி தாமரை என்கிற லக்ஷ்மியாக, லக்ஷ்மியினுடைய அந்த பாதுகையால் திருவடி தாமரை அப்படிங்கிறது ஒரு லக்ஷ்மி. அந்த லக்ஷ்மிக்கு கிரீடாகதேஷு விளையாட்டு நேரங்களில் கர்ணீரதா இங்குமங்கும் சீறிக்கொண்டு ஓடும் ஒரு தேராக துவம் தேவரீர் அசி இருக்கிறீர். அர்த்தமாக இருந்தால் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு. பெருமானுடைய திருவடி தாமரைகளை ஒரு லக்ஷ்மின்னு சொல்கிறார். அந்த திருவடி தாமரையான லக்ஷ்மிக்கு ஒரு தேர் வேணும். அந்த தேர் தான் பாதுகை. அந்த பாதுகையில் இருக்கிற பதித்திருக்கிற ரத்ன கற்கள் தான் குதிரை. அந்த இரத்த கற்களிலிருந்து வீசுகின்ற ஒளிக்கற்றைகள் தான் அந்த குதிரையை கட்டுப்படுத்தும் கயிறு. பாதுகையின் கட்டை விரலுக்கோசரம் இருக்கிற அந்த குமிழ் இருக்க, அதுதான் தேரின் முன்பகுதி, எங்கே நம்ம குதிரையை கட்டுவோம். இதுதான் டோட்டல் விஷன். உங்களுக்கு புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தன் படிச்சுடலாம். अच्छेद्य रश्मि நியதி கிரம ரத்னதுர்யா நிஷ்கம்ப கூபரநிபம் தததி பிரதீகம் क्रीडागतेषु मधुजित् पदपद्मलक्ष्म्याः கர்ணீரதா த்வம் அசி காஞ்சன பாதரக்ஷே. இந்த கர்ணீரத அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் பார்த்ததில் விசேஷம் ஒரு குப்பை, சிதறி கிடக்கும் குப்பைன்னு அர்த்தம் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் நம்ம இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். நம்ம இங்கும் அங்கும் சிதறிக்கொண்டு ஓடும், சீறிக்கொண்டு ஓடும் ஒரு தேர் போல் தேவரீர் இருக்கிறீர் அப்படின்னு புரிஞ்சுங்களா? இதுதான் அந்த ஸ்லோகம். இப்போ 840வது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மஞ்சுஸ்வனா மரதக உபலமேச்சகாங்கி சோனாஸ்ம துண்டருச்சிரா மணிபாதுகே த்வம் பத்மாவிகார ரசிகஸ்ய பரஸ்ய யூனா பர்யாயதாம் பஜசி பஞ்சரசாரிகானாம் மஞ்சுஸ்வனா மரதக உபல மேச்சகாங்கி சோனாஸ்ம துண்டருச்சிரா மணிபாதுகே த்வம் பத்மாவிகார ரசிகஸ்ய பரஸ்ய யூனஹ பர்யாயதாம் பஜசி பஞ்சர சாரிகானாம். இதில் வந்து ஒரு கிளி போன்று இருக்கிறீர்னு சொல்கிறார். பாதுகை எப்படி இருப்பார்? மணிபாதுகே மணிபாதுகையே துவம் தேவரீர் பத்மா லக்ஷ்மி பிராட்டியின் விகார லீலைகளின் சஞ்சரிப்புகளில் அவருடைய நடமாட்டங்களின் ரசிகசிய பரமரசிகனான பரஸ்ய பரம்பொருள். இந்த பெருமான் என்ன பண்ணுறான்? அவன் யூனகா ஆசையுடன் வைத்து பராமரிக்கும், மெயின்டைன் பண்ணுறார். எதை? பஞ்சரசாரிகானாம். பஞ்சரன்னா கூண்டு, சாரிகானாம் அதில் இருக்கிற பறவைகள் நல்ல கூண்டு கிளிகள் போல் இருக்க, பர்யாயதாம் அப்படின்னா ரொம்ப நாளாக பஜசி பழகி இருக்கிறீர். அது ரெண்டாவது வரிக்கு அர்த்தம் இது. இப்போ மணிபாதுகே தேவரீர் லக்ஷ்மி பிராட்டியினுடைய லீலைகளில் அப்படி புரிஞ்சுக்கலாம், இல்லை நடமாட்டங்களில் சஞ்சரிப்புகளில் பரம ரசிகனான இருக்கிற பரம்பொருளான பெருமான் ஆசையுடன் வைத்து பராமரிக்கும் கூண்டு கிளிகள் போல் இருக்க நெடுநாட்களாக பஜசி பழகியிருக்கிறது. இந்த பரியாயதாம் அப்படின்னா நெடுநாட்களாக, அது இல்லாமல் இருந்தால் செய்தால் நேர கூண்டு கிளிகள் போல் இருக்கிறீர்னு சொல்லியிருக்கோம். சரி, நான் சொல்கிறதுக்கான காரணம் என்ன? இவ்வாறு சொல்லப்படுவதற்கு காரணம் மஞ்சுஸ்வனா கிளி போல் இனிய ஒலிகளை மணிகளின் மூலம் எழுப்புகிறீர். மஞ்சுஸ்வனா தான் எழுதியிருக்கார், நாம் சேர்த்துக்கிறோம். எங்கேருந்து வந்து அந்த மணிகள்லேருந்து வருது, பாதுகையில் இருக்கிற மணிகள்லேருந்து வருகின்ற அந்த இனிய சப்தம், அதனால் கிளி கிளி மாதிரி சத்தம் போடுறேன். மரதக உபல மேச்சகாங்கி, மரதகன மரகத கற்கள், உபலதான் அதுலேருந்து வருகின்ற, மேச்சான டார்க் க்ரீன், மரத்துலேருந்து டார்க் க்ரீன் கலர் தான் வரும். அஞ்சு அங்கின்னா அதனுடைய ஆடை. ஸோ உமது மரகத கற்களின் கரும்பச்சை கொண்டு ஆடை அணிந்திருக்கிறீர், அதனாலே கிளின்னு சொல்கிறோம். இனிய சப்தங்களை எழுப்புவதனால் கிளி, கரும்பச்சை ஆடை அணிந்திருப்பதனால் கிளி. அப்புறம் சோராஸ்ம துண்ட ருச்சிரா, உமது மாணிக்க கற்களின் அங்கங்கே தோன்றும் சிவப்பு வர்ணம், சேப்பு குளிகளோட மூக்கு, ஸோ அங்கங்கே தோன்றுறது. இந்த மூன்றின் காரணமாக உம்மை நாம் ஒரு கிளியாக சொல்கிறோம். அதுவும் பஞ்சர சாரிகானாம், கிளி கூண்டு கிளி போல இருக்கிறீர் நீர் சொல்கிறார். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? இந்த மஞ்சுஸ்வனா ஒரு காரணம், மரதக உபல மேச்சகாங்கி ஒரு காரணம், சோனாஸ்ம துண்டருச்சிரா மூன்றாவது காரணம். அர்த்தமாக இருந்தால் நினைக்கிறேன். ஸ்லோகத்தை படித்தா எல்லாம் புரிஞ்சிடும் உங்களுக்கு. மஞ்சுஸ்வனா மரதக உபலமேச்சகாங்கி சோனாஸ்ம துண்டருச்சிரா மணிபாதுகே த்வம் பத்மாவிகார ரசிகஸ்ய பரஸ்ய யூனா பர்யாயதாம் பஜசி பஞ்சரச்சாரிகார் சாரிகானாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.